எங்கு பார்த்தாலும் கொலை கொலை அசால்ட்டாக பண்ணுறான். ஏன்னா அந்த கொலைகாரர்களை தண்டிப்பது கிடையாது. இல்லை வந்து தமிழ்நாட்டில் எந்த கட்சியோ, ஆனால் தலைவராக இருக்கிறவர் ஒரு தலைவரே கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் சாதாரண மக்களுக்கு என்ன நடக்கும் இந்த நாட்டில்? விஜய் பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெற்றார், உங்களுக்கு தெரியல, வெற்றி பெற்றார் பிரபாகரன், நான் எனக்கு தெரியும், நல்லா தெரியும். ஆனால் அதை தோல்வி என்று இந்த திராவிட அரசு அறிவிக்கிறது. இதை பொறுப்பேற்றுக் கொள்கிறவர்கள் யார் என்று சொன்னால் திமுக, திமுக, திமுக.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
பௌத்தன் ஜமாஜி கட்சியில வந்து மாநில தலைவரை வந்து வெட்டி கொண்டு இருக்காங்க. இது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய குற்றச்செயலாக பார்க்கப்படுது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அரசு வந்து நடவடிக்கை ரொம்ப கீழ்த்தரமாக போச்சு. இன்றைக்கி வந்து ஒரு தலைவர், அவர் வந்து அவருடைய கட்சியில் எப்படி இருக்காருலாம் கிடையாது. ஆனால் கட்சியினுடைய தலைவராக போற்றப்படுகிறவர் படு அதாவது பட்ட பகலில் ராத்திரி அவன் வீட்லேயே அவன் வீட்டை அவர் வீட்டாண்டியே போய் வெட்டுறாங்க. ஏன்னா இது மாத்திரம் இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த ரெண்டு ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கே கெட்டு போச்சு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கிடையாது. எங்கு பார்த்தாலும் கொலை கொலை அசால்ட்டாக பண்ணுறான். ஏன்னா அந்த கொலைகாரர்களை தண்டிப்பது கிடையாது. ஒரு நாலு மாதமோ ஒரு மூணு மாதமோ உள்ளே வச்சுட்டு வெளியே விட்டுறது. மறுபடியும் வந்து அவர்கள் அந்த வேலையை தான் பார்க்குறாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ப நான் வந்து படிப்படியாக சொல்லுவேன், ரொம்ப பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த குறுகிய நாட்களில் ரொம்ப பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த அரசினுடைய அலட்சிய போக்கு, இந்த அரசினுடைய அதாவது நிர்வாக திறமை ரொம்ப சீர்கெட்டதாக இருக்குது. அதை நான் சொல்ல வரேன். அதாவது அவர் ஒரு தலைவர், தலைவர் என்று சொல்கிறவர்களை, அதாவது சாதாரண மனுஷனை கூட நீங்கள் பாதுகாக்கிறத விட்டுருங்க. அவன் வந்து இப்போ சாராயம் குடிச்சு செத்தான், விஷ சாராயம் குடிச்சு செத்தான், பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க. ஏன்னா இவங்கெல்லாம் விட்டுருங்க, விஷ குடிச்சு விஷ சாராயம் குடிச்சு சாவுறான், சரி அவனை கூட விட்டுருங்க. நான் கூட நாங்கள் மறு அது தெரிவிச்சு உங்களுக்கு சாராயம் கு விஷ சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்கன்னு. இது அதை நான் என்ன சொல்கிறேன்னா, தலைவராக இருப்பவர்கள், ஒரு தலைவர், அது பகுஜன் சமாஜ்வாடி கட்சியோ இல்லை வந்து தமிழ்நாட்டில் எந்த கட்சியோ, ஆனால் தலைவராக இருக்கிறவர் ஒரு தலைவரே கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் சாதாரண மக்களுக்கு என்ன நடக்கும் இந்த நாட்டில்? சொல்லுங்க பாபு, சாதாரண மக்களுக்கு என்ன நடக்கும் இந்த நாட்டில்? எங்கு பார்த்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா குற்ற உணர்ச்சிகளை, குற்றங்களை தூண்டி விடுகிற செயலைத்தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பார்த்தீங்கன்னா கஞ்சா, அப்புறம் வந்து என்னென்னமோ சொல்கிறான், மெத்தனால் அது இதுன்னு ஏன் சொல்கிறான். தமிழ்நாட்டையே வந்து அதாவது மரண ஓலங்கள் கேட்கிற நிலைப்பாட்டை திராவிட அரசு, விடியல் அரசு என்று சொல்கிற திமுக அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் வந்து இந்த அரசு வந்து நல்ல அரசாக இருந்தால் ஒடுக்கி இருக்கணும். உடனே அவனை வந்து என்கவுண்டர் போட்டு தூக்கணும். கொலை கொள்ளை இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டுமானால் சட்டங்களை வலிமையாக்கி பெரிய பெரிய சட்டங்களை கொண்டு வந்துட்டான். பொடோங்கிறான், தடாங்கிறான், குண்டர் சட்டங்கிறான், அப்புறம் வந்து எஸ்மாங்கிறான், டெஸ்மான்னா எல்லா சட்டமும் நீர்த்து போன சட்டங்களாக ஆகிவிட்டது. அதனால தான் இன்றைக்கி வந்து எல்லாம் பெருகிட்டு இருக்கு. சாதாரணமாங்க அஞ்சு மணிக்கு அவர் வீட்டு வாசல் நின்று இருக்கிறாரு, போய் வெட்டி கொல்றான். ஏன்னா இது சர்வ சாதாரணமாக நடக்குது. அங்கே காவல்துறை இருக்குது, காவல் கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள், கேமரா இருக்குது. எதையுமே இல்லாமல், எந்த அச்சமும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல் கொள்றான்னா இதை பொறுப்பேற்றுக் கொள்கிறவர்கள் யார் என்று சொன்னால் திமுக, திமுக, திமுக அவர்கள் தான் பொறுப்பு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான் பொறுப்பு.
குற்றச்செயல் இவ்வளோ அதிகரிச்சுமே வந்து அவங்க வந்து நாடாளுமன்ற தொகுதி பொறு நான் தேர்தலில் வந்து நாற்பதுக்கு நாற்பதுங்கிற இடத்துல தானே ஜெயிச்சிருக்காங்க. அப்ப நீங்க மக்களோட மனநிலையை எப்படி பாக்குறீங்க?
நாற்பதுக்கு நாற்பதுன்னா அதில் ஒரு நான் சொல்கிறேன், அதாவது பிஜேபி இந்த மண்ணிற்கு தேவையில்லை என்பவர்களால் போடப்பட்ட அது ஓட்டு. திமுக வந்து மிக சிறப்பான ஆளுமை செய்கிறது, திமுக நல்லாட்சி நடத்துகிறது, திமுக மக்களை நேர்த்தியாக பாதுகாக்கிறது என்பதற்காக அவர்கள் விழுந்த ஓட்டல்ல. அது பிஜேபி போன்ற சமூக விரோதிகளை இந்த மண்ணிலே உருவாக்குகிற அந்த கட்சிகளுக்கு, அந்த கட்சிகள் இந்த நாட்டிலே வரக்கூடாது. வந்தால் இந்த மண்ணிலே இந்த மண்ணிலே அதாவது சமத்துவம் சகோதரத்துவம் கெட்டு போகும் என்கிற அந்த மேலான அடிப்படையை கொண்டு போட்ட ஓட்டினால்தான் நாற்பதுக்கு நாற்பது இவர்கள் வெற்றி பெற்றார்கள்.
ஏன் இந்த ஓட்டு வந்து அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமே பிரிஞ்சிருக்கலாமே? ஏன் குறிப்பா வந்து டிஎம்கே வந்து அதிக இடங்கள்ல ஜெயிச்சிருக்கு, அதாவது நாற்பதுக்கு நாற்பது முழுச்சா ஜெயிச்சிருக்கு?
தம்பி, அதிகாரம் யாரு பக்கம் இருக்கிறதோ என்ன அவங்களுக்கு தான் வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட், இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் இவங்க இருக்கிறாங்க. என்ன ஸ்டேட் கவர்மெண்ட் இவங்க இருக்கிற போது அதை மாற்றி போட்டால் எதுவுமே கிடைக்காது. சட்டமன்றத்தில் வந்து மசோதா தாக்கல் பண்ண முடியாது, சட்டமன்றத்தில் கேள்வி கேட்க முடியாது. யார் போய் பண்ண ரெண்டு பேரும் கேட்க முடியுமா? அதனால தான் வந்து அது நிறையா வாங்கிடல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விஜயகாந்தியுடைய மகனாக இருக்கிற, கேப்டனுடைய மகனாக இருக்கிற தம்பி விஜய் பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெற்றார். உங்களுக்கு தெரியல, வெற்றி பெற்றார் பிரபாகரன். நான் எனக்கு தெரியும், நல்லா தெரியும். ஆனால் அதை தோல்வி என்று இந்த திராவிட அரசு அறிவிக்கிறது. தெரியுங்க? இது போல் எத்தனை இடம் நீங்கள் பார்ப்பீங்க நீங்கள்? அதனால் ஆட்சி அதிகாரம் நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆட்சி அதிகாரம் அவர்களிடத்தில் இருக்கிறது, உள்துறை கா காவல்துறை அவர்களிடத்தில் இருக்கிறது. அதிகார வரம்பை மீறி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா, நான் ஒன்றே ஒன்று தம்பி, இன்றைக்கி ஓட்டு போட நாளைக்கு இல்லாமல் என்ன கூடாதா?
என்ன
இன்றைக்கி ஓட்டு நீங்கள் பதிவு பண்ணி எல்லாம் வந்து கம்ப்யூட்டரு எல்லாம் வந்து எலக்ட்ரானிக்கு போட்டிங்கன்னா உடனே கால்குலேஷன் பண்ணி காட்டுறோம். ஆனால் எத்தனை மாதங்கள் வச்சு காட்டுறாங்க. இது நேர்மையான அரசியல் கிடையாது. நாற்பது நாற்பதுலாம் இதெல்லாம் நேர்மைக்கிறது. அதை பா எடுத்துக்காட்டாக சொன்னால் தம்பி விஜய் பிரபாகரன் வெற்றி பெற்றார், ஆனால் தோல்வி என்று அறிவித்தார்கள். இது வந்து ஏதோ ஒரு நோக்கத்தில் போய்கிட்டு இருக்கு.
இதே சூழல் தான் இப்போ இடைத்தேர்தலையும் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து எப்பயுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். இதுல ஏடிஎம்கே, அதாவது பல ஆண்டுகள் ஆண்ட ஏடிஎம்கேவே பின்வாங்கியிருக்க நிலைமையில இதுல நாம் தமிழர் கட்சி வேட் போட்டியிடுது. இது எப்படி பார்க்கீங்க? ஆளுங்கட்சியை மீறி நீங்க வந்து ஓட்டு வாங்கிட முடியுமா, ஜெயிச்சிட முடியுமா?
தம்பி, தேர்தல் என்பது ஜனநாயக மக்களாட்சி தத்துவம் இந்த மண்ணிலே நீர்த்து போகக்கூடாது என்பதற்காக களமிறங்குறோம் களமிறங்குறோம் தெரியுங்களா? யார் வெற்றி பெறுகிறார்கள், யார் தோல்வி பெறுகிறார்கள் அப்புறம். ஆனால் முதல் அதாவது ஒரு கட்சி என்பது தேர்தலை சந்திக்க வேண்டும். தேர்தலை சந்தித்தால் தான் அது கட்சி. இப்போ கூட அதிமுக வந்து எடப்பாடியார் வந்து தேர்தலை நிற்கல, தெரியுதுங்களா? அது எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுங்களா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆறு முறை நினைக்கிறேன், ஆறு முறை ஏழு முறை நினைக்கிறேன், தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி என்ன, எம்ஜிஆர் ஆண்ட கட்சி. எம்ஜிஆர் ஆண்டபோது இந்த மண்ணிலே திமுகவே இல்லாது என்கிற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கிய ஒரு கட்சி. ஜெயலலிதா மூன்றாண்டு காலம் மூன்று முறை இந்த மண்ணிலே ஆண்ட கட்சி. லேடியா மோடியா என்று மோடிக்கு சவால் விட்ட ஒரு கட்சி இன்றைக்கு மக்களை சந்திப்பதற்கு, தேர்தலை சந்திப்பதற்கு அச்சப்படுகிறது என்று சொன்னால் இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? எப்படி பார்க்குறது சொல்லுங்கள், எப்படி பார்க்குறது? இப்போ நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம்னா எது நடந்தாலும் பரவாயில்லை, மக்களாட்சி தத்துவத்தை கையில் எடுத்துக்கொண்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கிற அந்த நிர்பந்தம் கிடையாது. இது இது எங்களுடைய உரிமை, தேர்தலை சந்திப்பது. தெரியுதுங்களா? அதனால் எது நடந்தாலும் தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக தேர்தலை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு ஆளுங்கட்சியா இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அதிக வாய்ப்புகள் இருக்குங்கிற பட்சத்துல திமுக வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது அதிக சண்டைகள் வருது. அதாவது நாம் தமிழர் வேட்பாளர் வந்து ஹெல்மெட்டே போட்டு போறாங்க பிரச்சாரத்துக்கு, அந்த அளவுக்கு வந்து பயமுறுத்துறதுங்கிற அளவுக்கு இருக்காங்க. இது எப்படி இப்போ கலை கையாளுறீங்க?
தம்பி, திமுக உங்களுக்கு தெரியும், ஈரோட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் அது ஒரு ஃபார்முலான்னு சொன்னால் ஈரோடு ஃபார்முலா. நானே இருந்தேன் தம்பி, பதினெட்டு நாள் இருந்தேன் ஈரோட்டில், பதினெட்டு நாள் இருந்தேன்.
திமுக இருக்கிற அத்தனை அமைச்சர் பெருமக்களும் அங்கே வந்து ஒரு அமைச்சர் வேட்டி துவைச்சி போட்டார், ஒரு அமைச்சர் பரோட்டா அடித்தார், ஒரு அமைச்சர் வந்து துணி துவைச்சார். நான் கண்ணால் பார்த்து எப்படி நான் எடுத்து வச்சுருக்கேன், நம்ம தம்பிங்க எடுத்து வச்சுக்கிறாங்க, நானும் என்ன காட்டுறேன். ஏன்னா அதாவது ஒரு தெருவுக்கு பத்து இனோவா ஃபார்ச்சுனர் எல்லாம் நிப்பாட்டிக்கிட்டு மக்களை அங்கங்கே போட விடாமல் கொலுசு, அப்புறம் வந்து மூக்குத்தி, என்னென்ன குடு வேட்டி புடவை எல்லாம் கொடுத்தாங்க. தெரியுதுங்களா? எங்களை தேர்தலையே சந்திக்கவில்லை. தேர்தலையே வந்து அதாவது சுதந்திரமான முறையில் தேர்தல் சந்திக்கவில்லை. திமுக வந்து எங்கு பார்த்தாலும் தமிழ்நாட்டில் அத்தனை அமைச்சர் இருந்தாங்க. தெரியுதுங்களா? அதே போல தான் அதை விட ரெண்டு மடங்காக இன்னைக்கு விக்கிரவாண்டி தொகுதியிலே எல்லோரும் வந்து இங்கே வந்து தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். சட்டசபையில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டசபை நடக்க யாருமே கிடையாது. மக்கள் பணி ஆற்றுவதற்கு எந்த அமைச்சரும் கிடையாது. இப்போது ஆம்ஸ்ட்ராங்கு வந்து கொல்லப்படுகிற போது, கொலை செய்யப்படுகிற போது அங்கே ஜீவோ போடுறதுக்கு யாரை கைது யாருமே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு விக்கிரவாண்டியிலே எல்லா சட்டமன்ற உறுப்பினரும், எல்லா அமைச்சர் பெருமக்களும், எல்லா ஒன்றிய செயலர்களும், எல்லா மாவட்ட செயலர்களும் இங்கே வந்து முகாமிட்டு எப்படியாவது இந்த ஓட்டை, இங்கே உள்ள ஓட்டை பலவந்தப்படுத்தி வாங்கிவிட வேண்டும், மிரட்டி வாங்கிவிட வேண்டும் என்று சொல்லி இங்கெல்லாம் முகாமிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், நாங்கள் போகிற போது நேர்மையான முறையில் ஓட்டு கேட்க போகிறோம், எங்களை அடிக்க வர்றான். தெரியுதுங்களா? அப்புறம் இன்னும் ஒரு இழிவு என்னன்னா, இப்போ வந்து ஜனநாயக முறைப்படி தெருக்களில் சென்று மக்களை சந்தித்து எங்கள் சின்னத்திற்கு, எங்கள் கட்சிக்கு வாக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வதுதான் ஜனநாயக மக்களாட்சி தத்துவம். இன்னைக்கு இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, தெருவெல்லாம் கூட்டி தெருவில் இருக்கிறவர்கள் எல்லாரையும், அதாவது பிள்ளைகளை கூட கூட்டி கொண்டு வந்து, அந்த காலத்தில் அந்த போர்வை வந்து ஏலம் விடுவான் வந்து ராத்திரியில். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போர்வை ஏலம் விடுவான். ரெண்டு காண்டா விளக்கு எரியும், போர்வை ஏலம் விட்டு ஒரு மணி வரலையும் ஏலம் விட்டு மறுநாள் காலையில் அந்த இடத்த காலி பண்ணிடுவான். அதுபோல் எங்கு பார்த்தாலும் கூடாரம் அமைச்சு இருக்கிற மக்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து அவர்களுக்கு காலை உணவு, மதியம் பிரியாணி, இரவு உணவு போட்டு ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா கொடுக்குறான். இதில் தேர்தல் பிரச்சாரமே கிடையாது. நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறோம், வேட்பாளர் ஆட்சி போய் காட்டுறோம். ஆனால் திமுக காட்டியிருக்கிறதா? நாங்கள் மேடை போட்டு இந்த மண்ணுடைய வரலாற்றை பேசுகிறோம். திமுக மேடை போட்டு கூட்டம் நடத்துதா? எதுவுமே கிடையாது தம்பி. எல்லாரையும் கூட்டி வச்சு பண்ணுறாங்களா? ரெண்டாவது ஸ்டெப்பு நாலுலேருந்து நடக்கும் பாருங்க. அந்தந்த தெருவிலையும் வேணா இருக்கிற அந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலே செயலிழந்திருக்கிறது.
என்ன அது கோமா ஸ்டேஜ்னு சொல்லுவான்ல, அங்கே போய் கிடக்கு. இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு பேனா வச்சுக்கிட்டு அந்த துப்புரவு தொழிலாளர்கள் இருக்கிறாங்களே அவங்கள வச்சு கணக்கெடுக்க சொல்லி உங்கள் வீட்டு எத்தனை ஓட்டு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை கணக்கெடுத்து ஓட்டுக்கு இவ்வளோ ரூபா தர்றோம்னு சொல்லிட்டு இது பகிரங்கமாக நடக்குது, வெளிப்படையாக நடக்குது. வேணா தேர்தல் ஆணையம் போய் பார்க்கட்டும், ரவுண்ட்ஸ் போய் பார்க்கட்டும். ஒவ்வொரு வீட்டு முச்சந்திலையும் அந்த தெரு முனையில் இருக்கிற எல்லாம் உட்காந்து லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். நாங்கள் தான் தேர்தலை சந்திக்கிறதுக்கு ஊர் ஊராக போயிட்டு இருக்கிறோம். அவனு அவனை வந்து கூட்டம் போட்டும் பேசுறதில்ல, ஓட்டும் கேட்கறதில்ல, வேட்பாளரையும் கொண்டு காட்டுறதில்ல. தெருவுக்கு தெருவு அவங்களுடைய ஆதார் ஜெராக்ஸை வாங்கி என்ன ஓட்டர் ஐடி ஜெராக்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க வந்து பணம் கொடுக்கறது ரெடி பண்ணிட்டாங்க. காலைல நான் ஒரு இடத்துல போகிறேன், ஐயா மைக் சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கன்னு என் கட்சிக்கு நான் ஓட்டு கேட்குறேன். அங்கே ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, ஏங்க தெருவு ஃபுல்லாக பணம் கொடுத்துறாங்க, பணம் கொடுக்குற ஓட்டு கட்சிக்கு ஓட்டு போடாமல் உங்களுக்கு எப்படிங்க போடுவாங்க, வெறும் சீட்டை மட்டும் வந்து காட்டுறீங்கன்னு எங்களை பார்த்து கேட்குறாங்க மக்கள். தெரியுதுங்களா? பகிரங்கமாக வெளிப்படையாக என்ன இந்த தொகுதியிலே பணம் கொடுக்கப்படுகிறது எல்லாருக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும், என்ன பொதுமக்களுக்கு தெரியும். தேர்தல் ஆணையம் ஒரு சாதாரண ஆள் வந்து மகிழுந்த மகிழுந்தில் வந்தால் இறக்கி அவன் கோமணத்தை கூட செக் பண்ணுது. ஆனால் இந்த தொகுதியிலே பகிரங்கமாக பணம் கொடுக்கப்படுகிறது, எந்த தேர்தல் ஆணையமும் கேட்கறது இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? ஆட்சி அதிகாரத்தை கையில் கையில் வைத்திருக்கிறவர்கள் என எதை வேண்டுமானாலும் செய்யலாம், என எப்படி வேண்டுமானாலும் இந்த நாட்டை நாசப்படுத்தலாம், இந்த நாட்டை கொள்ளடிக்கலாம், எவரை வேண்டுமானாலும் கொலை செய்யலாம் என்கிற அந்த உச்சத்திற்கு இந்த திமுக அரசு போய்விட்டது. இது யாரு காவுந்து போடுறது தெரியல, ஏன்னா யார் காப்பாற்ற போகிறார்கள் இந்த மண்ணைன்னு தெரியல. இன்னும் நாங்கள்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கணும் தம்பி.
நன்றி.
நன்றி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.